பிரபல திரைப்பட இயக்குனர் சங்கரின் மகள் திருமணத்தில் நேரடியாக சென்று வாழ்த்திய முதல்வர் மு க ஸ்டாலின். பிரபல திரைப்பட இயக்குனர் சங்கரின் மகள் ஐஸ்வர்யா ரோஹித் தாமோதரனின் திருமண விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். இந்திய திரைப்பட உலகின் மிக பிரம்மாண்டம் என்று எடுத்துக்கொண்டால் இயக்குனர் சங்கரையே குறிப்பிடுவர். இவர் கும்பகோணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த இவர் பொறியியல் படிப்பு வரை படித்துள்ளார். இவர் முதன் முதலாக இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களிடம் வசனகர்த்தாவாக இருந்து தற்பொழுது தனிப்பட்ட முறையில் படங்களை இயக்கி வருகின்றார். மேலும் சொந்தமாக எஸ் என்ற நிறுவனத்தையும் ஆரம்பித்து படங்களை தயாரித்தும் வருகின்றார். இவரது முதல் படமான ஜென்டில்மேன் மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட திரைப்படம். மேலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற திரைப்படமும் ஆகும். தமிழ் படங்கள் முதல் அனைத்து மொழிகளிலும் இவர் திரைப்படங்களை இயக்கியுள்ளார். இந்நிலையில் இவர்களது மகளான ஐஸ்வர்யாவிற்கும் ரோஹித் என்பவருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இன்று காலை திருமண ஏற்பாடுகள் நடைபெற்றது. மேலும் கொரோனா தொற்று இருப்பதினால் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் மணமகன் மணமகள் வீட்டார் மட்டுமே திருமண நிகழ்வில் கலந்து கொண்டனர். காலை பதினோரே கால் மணிக்கு மணமகன் மணமகள் கழுத்தில் திருமாங்கல்யம் அணிவித்தார். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தினார்.